தற்போதைய அண்மை செய்தி. கர்நாடகாவில் பாலியல் வழக்கில் தலைமறைவாக உள்ள பிரஜ்வல் ரேவண்ணா வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக அரசு அமைத்துள்ள சிறப்பு விசாரணை குழுவிடம் ஆஜராகி விளக்கமளிக்க உள்ளார் பிரஜ்வல் ரேவண்ணா. சிறப்பு பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி ஜெர்மனுக்கு தப்பிச் சென்ற பிரஜ்வல் ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வரும் 31ஆம் தேதி அவர் விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடகாவில் பாலியல் வழக்கில் தலைமறைவாக உள்ள பிரஜ்வல் ரேவண்ணா வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். தாத்தா தேவேகவுடா மற்றும் குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கோரி வீடியோ வெளியிட்டுள்ளார் பிரஜ்வல் ரேவண்ணா. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், வரும் 31ஆம் தேதி பிரஜ்வல் ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கடந்த மாதம் 26ஆம் தேதி கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் வாக்களித்ததற்கு பிறகாக முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய பேரனும் ஹசன் தொகுதி மக்களவை உறுப்பினரும் தற்போதைய வேட்பாளருமான பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனி சென்றார் 27ஆம் தேதி அன்று. இதற்கு இடைப்பட்ட நேரங்கள்ல பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான 3000த்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் என்பது கர்நாடக மாநிலத்தில் வெளியாகி தேர்தலில் பெரும் பரபரப்பு என்பதை ஏற்படுத்தியிருந்தது. இது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில இந்த விவகாரத்துல கர்நாடக அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறது. ஏற்கனவே மே 10ஆம் தேதி பிரஜ்வல் ரேவண்ணா விசாரணைக்கு ஆஜராகுவதாக அவருடைய வழக்கறிஞர்கள் மூலம் சிறப்பு விசாரணை குழுவுக்கு கடிதங்களை எல்லாம் வழங்கியிருந்த நிலையில திட்டமிட்டபடி அவர் ஆஜராகாத நிலையில பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸும் அதே போல சர்வதேச அளவுல ப்ளூ கார்னர் நோட்டீஸ் என்பதையும் கர்நாடகா போலீசார் விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு பிறகு பிரஜ்வல் ரேவண்ணா இன்று புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவுல சமீபத்திய விவகாரங்கள் தொடர்பாக மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் அதன் காரணமாகவே கடந்த ஒரு மாதங்களாக நான் ஜெர்மனியில் இருக்கிறேன், இந்த நிலையில வரக்கூடிய 31ஆம் தேதி நான் விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக பிரஜ்வல் ரேவண்ணா அந்த வீடியோ பதிவுல தெரிவித்திருக்கார். அதே நேரத்துல இந்த விவகாரம் தனக்கு மட்டுமின்றி தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் குறிப்பாக தன்னுடைய தாத்தா தேவகவுடாவுக்கும் மிகப்பெரிய மன வலிமையை கொடுத்திருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் அனைவருக்குமே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பிரஜ்வல் ரேவண்ணா அந்த வீடியோ பதிவின் மூலமாக தெரிவித்திருக்கார். இதன் அடிப்படையில் வரக்கூடிய 31ஆம் தேதி கர்நாடக மாநிலத்துடைய சிறப்பு விசாரணை குழுல பிரஜ்வல் ரேவண்ணா ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட அவர் நேரடியாக ஆஜராக போகிறாரா அல்லது வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரணைக்கு வழக்கறிஞர்கள் மூலம் ஆஜராக போகிறாரா அப்படின்றது குறித்தான உறுதியான தகவல்கள் இல்லை. இருப்பினும் இந்த விவகாரம் என்பது கர்நாடக அரசியல் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய அரசியலும் பெரும் பரபரப்பு மற்றும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா வரக்கூடிய 39ஆம் தேதி தான் ஆஜராக இருக்கிறேன் அப்படின்ற தகவல்களை ஒரு வீடியோவை வெளியிட்டு அதன் மூலம் பதிவு செய்திருக்கிறார்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.